ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் cable sankar. இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட எதை பற்றி பேச போகிறேன்னா, இந்த வாரம் அதாவது வந்து தீபாவளிக்கு நம்ம வந்து 20ஆம் தேதி தான் தீபாவளி. ஆனால் 17ஆம் தேதியே வந்து எல்லா படங்களும் வெளியாகிடுச்சு. அந்த 17ஆம் தேதி வெளியான படங்களுடைய வியாபாரங்களை பற்றி கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அந்த வகையில் வந்து இந்த வாரம் ரிலீஸ் ஆன படங்களில் வந்து பார்த்திங்கன்னா dude, அதுக்கப்புறம் வந்து bison, அதற்கப்புறம் வந்து diesel, அதற்கப்புறம் வந்து கம்பி கட்டின கதை. இந்த மொத்தம் 4 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு இந்த வாரத்தில். இந்த 4 படங்களுமே வந்து தீபாவளிக்கு வரக்கூடிய படங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பெரிய பெரிய நடிகர்கள் படங்கள் நடிச்சுட்டு வருவாங்க. இந்த ஜென்ரேஷனுக்குரிய வரக்கூடிய ஆட்களுடைய படங்கள் வந்து நிறைய படங்கள் இந்த வாட்டி 3 படங்கள் வந்திருக்கு. அந்த 3 பேருமே வந்து இந்த ஜென்ரேஷனில் தொடர்ந்து இப்போ ஹரிஷ் கல்யாண் பார்த்தீங்கன்னா லப்பர் பந்து ஒரு அவர் நடித்து நல்லா ஓடி இருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கிங் நல்லா ஓடி இருக்கு கடந்த 2 வாரங்களில். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா mari selvaraj தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்துட்ருக்காரு. போன படத்தை வாழை வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் அது. ஓடிடி ஆகட்டும் மொத்தம் வியாபாரமாகவே அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம pradeep ranganathan படம், 2 படமுமே வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம். அதுவும் லாஸ்ட் படம் டிராகன் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற படமாக இருக்கிறதுனால அந்த படத்துடைய எதிர்பார்ப்பு வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ இந்த 3 4 படத்துக்கு பற்றியும் தீபாவளிக்கு வருதுன்றது வந்து இப்போ 3 பேருமே வந்து லைம் லைட்டில் இருக்க டேரக்டர்ஸ் தான். இதில் 4வது படமாக வரக்கூடிய கம்பி கட்டுற கதை மட்டும்தான் வந்து பெரிய நடிகர்கள் இல்லாட்டாலும் natty அப்படின்னு நடிகர் இருக்கார், ஒரு கேமராமேன் நடிகர். பட் அது ஒரு தொடர்ந்து வெற்றி படங்கள் கொடுக்கல. ஆனால் இந்த படம் வந்து ஒரு காமெடி படம்ன்றதுனால அந்த படத்தின் மேலே ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருக்குது. ஒரு மார்க்கெட்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா dude படத்துக்கெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே ஒரு சின்ன மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ ஓகே, இந்த படத்துடைய மார்க்கெட்டிங் எல்லாத்தையும் தாண்டி இந்த படத்தோட வியாபாரம் என்னமா இருக்குன்னு யோசிச்சிங்கன்னா, bison படத்தை எடுத்துப்போம். bison படத்துடைய பட்ஜெட் கிட்டத்தட்ட 30 கோடி ரூபா சொல்கிறாங்க. 30 கோடி ரூபாய்க்கு ஃபர்ஸ்ட் காப்பிக்கு வந்து நீலம் ப்ரொடக்ஷன் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட்டுடைய ப்ரொடக்ஷனுக்கு நீலம் ஃபர்ஸ்ட் காப்பி எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த படத்துடைய வியாபாரம்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வியாபாரம் டிஜிட்டலில் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் வந்து 21 கோடி ரூபாய்க்கு இந்த படத்தை வாங்கிட்டாங்க. அதற்கப்புறம் தமிழ்நாடு தியேட்ரிக்கலுக்கு வந்து இந்த படத்தை வாங்கியிருக்கிறது வந்து நம்ம 5 ஸ்டார் செந்தில் வாங்கியிருக்காரு. அவர் கிட்டத்தட்ட 14 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. ப்ளஸ் பிரிண்ட் அண்ட் பப்ளிசிட்டி வேறு இருக்குது. ஸோ அதெல்லாம் சேர்த்துன்னா கிட்டத்தட்ட அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா பிரிண்ட் அண்ட் பப்ளிசிட்டிலாம் சேர்த்துன்னா அது ஒரு 1 கோடி ரூபா 1.5 கோடி ரூபா போட்டால் கூட 15 ரூபா வந்துட்டுன்னு வச்சுங்க. ஸோ 13 ரூபா 14 ரூபா வந்து அந்த காசு வந்திருக்கு. இன்னும் 21 கோடி ரூபா வந்து டிஜிட்டல் வந்திருக்கு. இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடியோ ரைட்ஸ் ஒரு 1-1.25 ரூபா போயிருக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹிந்தி ரைட்ஸ் இருக்குது. தெலுங்குல வந்து இந்த படம் அடுத்த வாரம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படம் வந்து ரைட்ஸ் விற்றுருக்காங்க.
ஆந்திரா, கர்நாடகா ரைட்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த படம் வந்து ஒரு 50லேருந்து 60 கோடி ரூபாய் வந்து மொத்தமாக எல்லா வியாபாரமும் முன்னாடியே முடிக்கப்பட்டு விட்டதன் காரணமாக இந்த படம் ஆன் டேபிள் ப்ராஃபிட்டாக ஒரு 30 கோடி ரூபா வரைக்கும் இந்த படம் வந்து ப்ராஃபிட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் dude படத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா dude படத்தோட பட்ஜெட் வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 கோடி ரூபாய்க்கு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த 60 கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கிற பட்ஜெட்டில் இந்த படத்துக்கு வந்து தமிழ், தெலுங்கு ரெண்டு லாங்குவேஜுமே வந்து எல்லா சேட்டலைட்டு நெட்ஃப்ளிக்ஸ் வந்து மொத்தமாக வாங்கிட்டாங்க அந்த படத்தை. டிஜிட்டல் ரைட்ஸ் போயிடுச்சு, சேட்டலைட் ரைட்ஸும் ஜி போயிடுச்சு. எல்லா லாங்குவேஜுக்கும் வாங்கியிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் எல்லா லாங்குவேஜுக்கும் ரைட்ஸ் இது வாங்கியிருக்காங்க. ஸோ இப்படி எல்லா வியாபாரமும் நடந்து போய் கிட்டத்தட்ட ஒரு இந்த படமும் வந்து ஆன் டேபிள் ப்ராஃபிட்டில் தான் போயிருக்கு. தியேட்ரிக்கல் கலெக்ஷன் வந்து இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 கோடி ரூபா வரைக்கும் வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஏஜிஎஸ் வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த படமும் 30 கோடி ரூபா வந்து இப்போது லாபகரமாக அமையணும் அப்படின்னா தயாரிப்பாளராக இந்த ரெண்டு படத்துடைய தயாரிப்பாளரும் வந்து ஆன் டேபிள் ப்ராஃபிட் பண்ணிட்டாங்க. யார் லாபம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர்கள் இல்லையா, அவங்க தான் இந்த படத்தை வந்து லாபம் பண்ண முடியுமா அப்படின்றது வந்து கலெக்ஷன் வசூலை பற்றி தான் பண்ணணும். இந்த வசூலை பற்றி பார்க்கும்போது இந்த வாரத்தில் நேற்றைய கலெக்ஷனில் வந்து தமிழ், தெலுங்கு ரெண்டுத்துலையும் ரிலீஸ் ஆன dude வந்து ஆந்திராலையும் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு, தமிழ்லையும் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட 11 கோடி ரூபாய் வரைக்கும் கிராஸ் ஆயிருக்கு அந்த படம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா bison அடுத்த லெவலில் இருக்குது. கிட்டத்தட்ட 2, 2.25, 2.5 கோடி ரூபாய்க்கு வரைக்கும் கிராஸ் ஆயிருக்கிறதா சொல்கிறாங்க நேற்றுக்கு ஒரு நாளில். இந்த வாரம் சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் 4 நாட்கள் விடுமுறை இருக்கிறதுனால நிச்சயமாக வந்து ஊருக்கு போனவங்க எல்லாம் அந்தந்த ஊரில் படம் பார்ப்பாங்கன்னு தோணுது. இதற்கப்புறம் diesel உடைய படம் வந்து கிட்டத்தட்ட பட்ஜெட் வந்து 20-22 கோடி ரூபா சொல்கிறாங்க. இந்த படத்துடைய சேட்டலைட் வியாபாரமோ இல்லை மற்ற வியாபாரமோ நடந்ததா தெரியல. ரெட் ஜெயண்ட் மூலமாக தான் இந்த படம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து ஒரு லூக்குவாமான ஒரு ரெஸ்பான்ஸ் தான் பெற்றிருக்கு. நேற்றுக்கு முதல் நாள் வந்து பெரிய அளவுக்கு வசூல் இல்லாட்டாலும் வரக்கூடிய லீவ் நாட்களில் வந்து ஹரிஷ் கல்யாணுக்கான ஒரு மக்கள் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா, அந்த எதிர்பார்ப்பில் இந்த படமும் வந்து என்ன வசூல் செய்யுதுன்னு பார்ப்போம். ஸோ மொத்தத்தில் இந்த வாரத்தில் வந்த இந்த படங்களில் நம்ம தனியாக விட்ட படம் வந்து பார்த்திங்கன்னா கம்பி கட்டின கதை. கம்பி கட்டின கதை வந்து ஒரு லிமிட்டெட் தியேட்டர்ஸில் தான் போட்டிருக்காங்க. அந்த லிமிட்டெட் தியேட்டர்ஸில் போட்டதுக்கப்புறம் கூட பார்த்திங்கன்னா அந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 கோடி ரூபா, 2.5 லட்ச ரூபாய்க்கு வந்து தான் கிராஸ் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. 2.5-3 லட்ச ரூபா தான் கிராஸ் பண்ணியிருக்கு நேற்றுக்கு. ஸோ இந்த வாரம் வரக்கூடிய மிச்ச நாட்களில் அந்த படம் என்ன கிராஸ் ஆகும் பார்ப்போம். ஏன்னா அது சின்ன பட்ஜெட் படம் தான். Let see what's happening இந்த பாக்ஸ் ஆஃபீஸ். பட் இந்த வாரம் ரிலீஸ் ஆன படங்களில் 3 படங்களில் 4 படங்களில் வந்து 2 படங்கள் வந்து வர்றதுக்கு முன்னாடியே தயாரிப்பாளர்கள் லாபகரமான படமாக வந்ததுனால அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த படம் வெற்றி படம் தான். பாக்ஸ் ஆஃபீஸ் தான் வந்து டிஸ்ட்ரிபியூட்டருடைய அந்த படத்துடைய தரத்தை நிர்ணயிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். So let see the box office what is happening. நன்றி, வணக்கம்.